ஓ பன்னீர்செல்வம் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்து அதிமுகவுக்கு துரோகம் செய்து வருகிறார். என் மீது குற்றம் சுமத்தி வருகிறார். என்னை பற்றி என்ன ரகசியம் என்றாலும் வெளியே சொல்லட்டும். அப்படி ரகசியங்கள் இருந்தால் திமுகவினர் என்னை சும்மா விடுவாரா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் நான்கு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்ய திமுக திட்டமிட்டுள்ள நிலையில் பத்து தொகுதிகளை கேட்க காங்கிரசின் ஐவர் அணியினர் டெல்லியில் இன்று ஆலோசனை நடத்தினர். தமிழக அரசு ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்க வேண்டும். இது திமுகவின் தேர்தல் வாக்குறுதியும் கூட. ரேஷன் கடைகளில் விரைவில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. அந்த தொகுப்பில் ஒரு கார்டுதாரருக்கு தலா ஐந்து தேங்காய் இலவசமாக வழங்க வேண்டும் என்று தமிழக பாஜக விவசாய அணி தலைவர் ஜி கே நாகராஜ் தெரிவித்துள்ளார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக தீவுத்திடல் மைதானத்திற்கு கொண்டுவரப்பட்டு மக்கள் அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று மாலை அவரது கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. சங்கரன் கோவில் அருகே உள்ள மணலூர் கிராமத்தைச் சேர்ந்த சங்கர நாராயணன் மது அருந்த பணம் கொடுக்க மறுத்த தன் தாயை உயிரோடு கொளுத்தி கொலை செய்துள்ளார். மதுவுக்கு அடிமையாகும் குடிமகன்களின் கொடுமையால் அதிகரிக்கும் மரணங்களை பெற்ற தாயை கொலை செய்யும் கொடூரங்கள் படம் பிடித்து காட்டுகிறது. ஆனால் மது விற்பனையை அதிகரிப்பது, புதுவகை மதுபானங்களை அறிமுகப்படுத்துவது என்ற திட்டமிடுதலில் ஈடுபட்டு வருகிறது திராவிட மாடல் அரசு என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுக்குழுவில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என பேசிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவை விமர்சிக்கவில்லை. பொதுக்குழு தீர்மானங்களில் மத்திய அரசை பாஜகவை கண்டித்து ஒரு தீர்மானம் கூட இல்லை. தமிழக அரசு தொடர்பான தீர்மானங்களில் கண்டனம், மத்திய அரசு தொடர்பான தீர்மானங்களில் வலியுறுத்தல் என்பது இரட்டை முகமூடி தானே என்று திமுக அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி அறிக்கை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதத்திற்கு பின்தான் தமிழகத்திற்குள் லஞ்சமும் ஊழலும் குடியேறியது போல திமுக அமைச்சர்களை மட்டும் குறிவைத்து பாஜக அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை ஊழல் ஒழிப்பு என்பதற்கு மாறாக அரசியல் பழிவாங்கல் என்றே மக்கள் கருதுகின்றனர். லஞ்சம் மற்றும் ஊழல்களில் தங்க மெடல் வென்ற எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தின் மீது இன்று வரை பாஜக காட்டி வரும் கரிசனமும் அதற்கு கூடுதல் காரணமாகும் என்று முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் ஆதரவாளர் மருது அழகுராஜ் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
எஸ்டிபிஐ கட்சி மாநாட்டிற்கு சிறப்பு விருந்தினர் எடப்பாடி பழனிசாமியாம். தலைப்பு வெல்லட்டும் மத சார்பின்மையாம். மத சார்பின்மையா? நல்ல தமாஷ். பச்சைவாத கட்சி எஸ்டிபிஐ வைத்திருக்கும் தலைப்பு மத சார்பின்மையாம் என்று தமிழக பாஜக பொருளாளர் எஸ் ஆர் சேகர் கூறியுள்ளார். ராமநாதபுரம் அருகே லாந்தை கிராம சாலைக்கு நிர்மலா சீதாராமன் சாலை என மத்திய நிதியமைச்சரின் பெயரில் வைக்கப்பட்ட பெயர் பலகையை அடுத்த நாளே தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அகற்றியுள்ளனர். ராமநாதபுரம் அருகே லாந்தை கிராமத்தில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தீர்க்கப்படாத ரயில்வே சுரங்கப்பாதை பிரச்சனையை உடனடியாக தீர்த்து மேம்பாலம் அமைக்க பதினேழு புள்ளி மூன்று இரண்டு கோடி ரூபாயில் மேம்பாலம் அமைக்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நடவடிக்கை எடுத்தார். இதையடுத்து அவரது பெயரை அந்த சாலைக்கு சூட்டி நேற்று முன்தினம் நிர்மலா சீதாராமன் சாலை என எழுதி பெயர் பலகை அமைத்தனர். இதில் கிராம மக்கள், பாஜகவினர் பங்கேற்றனர். இந்நிலையில் அனுமதி பெறாமல் பெயர் பலகை வைத்ததாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் நேற்று அந்த பெயர் பலகையை அகற்றினர். தூத்துக்குடி, திருநெல்வேலியில் அதிக பாதிப்பு ஏற்பட்ட வட்டங்களில் உள்ள குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாயும், அம்மாவட்டங்களில் உள்ள மற்ற வட்டங்கள் மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ஆயிரம் ரூபாயும் வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ரூபாய் வழங்கும் பணி இன்று முதல் ரேஷன் கடைகளில் துவங்கியது. இதற்காக ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாயை தமிழக நுகர்பொருள் வாணிபக் கழகம் மாநில தலைமை கூட்டுறவு வங்கி கணக்கில் செலுத்தியுள்ளது. அந்த தலைமை கூட்டுறவு வங்கி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் வாயிலாக ரேஷன் கடைகளை நடத்தும் சங்கங்களின் வங்கி கணக்கில் நேற்று செலுத்தப்பட்டது. நிவாரணத் தொகை வழங்கும் பணியை கண்காணிக்குமாறு மண்டல இணை பதிவாளருக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள மத்திய அரசு அலுவலகங்களில் இருந்து உபயோகமற்ற பொருட்கள் அகற்றப்பட்டு விற்கப்பட்டதன் வாயிலாக இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் முதல் இதுவரை ஆயிரத்து நூற்று அறுபத்து மூன்று கோடி ரூபாய் வருவாயை மத்திய அரசு ஈட்டியுள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் P S L V C fifty eight rocket உதவியுடன் எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை ஜனவரி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்களுக்கு விண்ணில் செலுத்துகிறது. குஜராத் மாநிலத்தில் உடல்நிலையை காரணம் காட்டி மது குடிக்க அனுமதி பெற்றுள்ளவர்கள் எண்ணிக்கை கடந்த மூன்று ஆண்டுகளில் ஐம்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. தலைநகர் டெல்லியில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்க டெல்லி மற்றும் பஞ்சாப் மாநில அரசுகளின் அலங்கார ஊர்திகளுக்கு அனுமதி தரப்படவில்லை. இது மத்திய அரசின் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று ஆம் ஆத்மி கட்சி விமர்சித்துள்ளது.